வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய்த்துறை நிர்வாகத்தை கண்டித்து இன்று 7/7/2025 திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பேருரை நிகழ்த்தியவர் சட்ட வித்தகர் டாக்டர் நல்வினை விஸ்வராஜ் MABL, பொதுச் செயலாளர் 10 ரூபாய் இயக்கம் அவர்கள். தலைமை வேலூர் வா தர்மேந்திரன் BBA, மாநில துணை பொதுச் செயலாளர் 10 ரூபாய் இயக்கம். முன்னிலை வகுத்தவர்கள் எஸ் திருமலை, கு பாஸ்கர், க சதீஷ்குமார். அனைத்து தோழர்கள் 10 ரூபாய் இயக்கத்தைச் சேர்ந்த K Vasudevan, R Sudhakar, K Palaniappan, RJ Suresh, M Palani மற்றும் 10 ரூபாய் இயக்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு.